வணக்கம். ஐநா சபையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்களுடன் வெவ்வேறு சர்வதேச விவகாரங்கள் குறித்து தொடர்ந்து ஆழமாக உரையாடி வருகிறோம். இன்று தமிழ் கூறும் நல்லுலகிற்கு சர்வதேச அரசியலை, அதன் நுண்ணரசியலை, அதன் நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் ஒரு அறிவார்ந்த குரலாக ஐயா இன்று விளங்குகிறார்கள். அவருடன் இன்று எலான் மஸ்க் அவருடைய புதிய கட்சி குறித்து பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, இந்த எலான் மஸ்க்கு அவர் நமக்கு தெரிய வந்ததே இந்த Twitter ஐ வாங்கின பிறகு தான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப தெரிய வருது. இப்போ கட்சிலாம் ஆரம்பிக்கிறார். என்னங்கய்யா?
ஜூலை 4 அவங்களுடைய சுதந்திர தினம் அன்னைக்கு அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு போஸ்ட் போட்டார். அந்த போஸ்ட்டில் அவர், இன்னைக்கு உங்களுடைய விடுதலையை நான் திரும்பி தரேன், அமெரிக்க கட்சி என்று உதயமாகிறது, அமெரிக்கா பார்ட்டி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அவர் வந்து, உடனே அதுக்கு ஆதரவாக 12 லட்சம் பேர் அவர் அந்த மாதிரி கட்சி தொடங்கலாமா வேண்டாமான்னு கருத்து சொல்கிறாங்க. அந்த 12 லட்சம் பேரில் 3ல் 2 பேர் அவருடைய இந்த முயற்சியை வரவேற்கிறாங்க. இந்த கட்சியினுடைய நோக்கம் என்னென்னா விடுதலையை திருப்பி தர்றதுன்றது ஒன்று. அவருக்கு ஏன் இந்த கட்சியை அவர் தொடங்குறாருன்றது அந்த பின்னணியை நம்ம பார்க்கணும். அவருக்கும் ட்ரம்ப்புக்கும் ரொம்ப ஒரு தேனிலவு மாதிரி ஒரு உறவு இருந்துச்சு.
ஆமாய்யா, தேனியில் முடிஞ்ச மாதிரி அது முடிஞ்சு.
தேனிலவை முடிஞ்சு முடிஞ்சு கல்யாணம் தொடங்கி சண்டை வரா மாதிரி அவர்கள் ரொம்ப கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி சமாதானமானாங்க. இவர் அவரை கூப்பிட்டாரு, மஸ்க் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் கொஞ்சம் அதிகப்படியாக எழுதிட்டேன் அப்படின்லாம் வருந்தினார், வருத்தம் தெரிவிக்கிறேன்லாம் சொன்னார். ஆனால் இந்த தேனிலவப்போ இவருடைய உதவியோட தான் அவர் வென்றதா சொன்னார். இவர் நிறைய பணமும் செலவு பண்ணார் மஸ்க். பல இடங்களில் போய் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப்போடு இருந்தார். ட்ரம்ப்பும் அவரும் வந்துட்டு ஆங்கிலத்தில் ஒரு ஹவுஸ் ஆன் ஃபயர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வீடு தீப்பற்றி எரிஞ்சால் திக்கு திக்குன்னு எரியும் இல்லை, அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் உறவு வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. அவர் எப்பவுமே அங்கே, இவர் எப்பவும் இங்கேயே இருக்கார். வெள்ளை மாடு அவருடைய அந்த மாரலாகோன்ட்டு அந்த ரிசார்ட் இருக்கே, அவர் ஃப்ளாரிடாவில் தங்குறது, அங்கே ஒரு அறையை வாடகைக்கு எடுத்தோ அல்லது ஒரு அறையை நிரந்தரமாக பிடிச்சு அங்கேயே தங்கிட்டு இருந்தார் மஸ்க். அப்போது இவர் பிரசிடென்ட் ஆன பிறகு, இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இவருடைய அமைச்சரவையில் யாரெல்லாம் சகாக்களாக இருக்கணும், இந்த மாதிரி முக்கியமான முடிவுகள், அப்புறம் வெளிநாட்டு அதிபர்களோட தலைவர்களோட பேசும்பொழுது கூட அந்த தொலைபேசி காலில் இவர் உடனிருந்து கேட்கறது, இந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கமாக இருந்தாங்க. இதற்கு முன்னும் பின்னும் இந்த மாதிரியெல்லாம் நடந்ததே கிடையாது. அதில் அவர்கள் ரெண்டு பேரையும் இதை மறைக்கலை. இந்த உறவை வந்துட்டு இவரும் மறைக்கலை, ஆமாம், இது வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
அவரும் மறைக்கல.
உலகத்தினுடைய நம்பர் 1 பணக்காரர், உலகத்தினுடைய மிக சக்தி வாய்ந்த ஒரு தலைவரோடு அணுக்கமாக ஒவ்வொரு நிமிஷமும் அங்கே இருக்கார். அவர் எடுக்கிற அரசியல் முடிவுகளில் கூட இவர் பக்கத்தில் இருக்கார், கலந்து பேசுகிறாரு, இவருடைய உள்ளீடு இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பெருசாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன் அந்த சண்டை வந்துச்சுன்னா, அவர் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்டல் எஃபிஷியன்சி டாஜ்ன்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் இவரை வந்து ஒரு ஸ்பெஷல் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு சொல்லிட்டு 130 நாளுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு இவரை கொண்டு வந்தார் அரசுக்கு. அப்போது மஸ்கும் இவரும் என்ன பண்ணாங்க, அதாவது குடியரசுக் கட்சியினுடைய பெரிய தத்துவமே என்னென்னா, சின்ன அரசு, அரசு வந்து ஒருவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு குறைவாக தலையிடணுமோ அவ்வளவு குறைவாக தலையிடணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
Minimum government.
ஆமாம், கரெக்ட். அரசு விரிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, 2 மில்லியன் எம்ப்ளாயீஸ் கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்க. 20 லட்சம் அரசு அதிகாரிகள் நாடு முழுக்க பரவி இருக்காங்க. அவர்களெல்லாம் ரொம்ப அதிகமான அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும், அரசை வந்து சுருக்கணும் அப்படின்றது தான் ரெண்டு பேருடைய எண்ணமும். இப்போ உலகத்திலேயே அதிகமாக கடன்பட்டிருக்க நாடும் அமெரிக்கா தான். இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அதனுடைய கடன் வந்து ஏறக்குறைய 36 அல்லது 37 ட்ரில்லியன் டாலர். இப்போ அந்த கடனெல்லாம் திருப்பி தரணும். இது வந்து அரசாங்கம் வந்து இந்த கடன் வாங்கி செலவு செய்யுது. ஒரு பெரிய பற்றாக்குறை வரவு செலவு திட்டத்தை பல வருஷங்களாக ஜனநாயக கட்சியும் சரி குடியரசு கட்சியும் சரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது trumph இவரை கொண்டு வந்து அந்த புதுசாக உருவாக்குன அந்த துறைக்கு இவரை நியமிச்சதுக்கு காரணம், இவரையும் முதல்ல விவேக் ராமசாமின்னு சொல்லிட்டு நம்ம பாலக்காட்டில் இருந்து போன ஒரு அவரையும் ரெண்டு பேரையும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு பேருமே தலைவர்கள், கோ பிரசிடென்ட்ஸ் மாதிரி அவங்க இருந்தாங்க, கோ சேர்ஸ் மாதிரி.
Palakkad
இல்லை விவேக் ராமசாமி நல்ல வேளைக்கு அவர் விலகிட்டார், இது வேண்டாம் அப்படின்ட்டு. அப்போ முழுமையாக அது மஸ்கோட கையில் வந்துருச்சு. மஸ்க் என்ன சொன்னார், நான் $2 ட்ரில்லியன் அளவுக்கு அரசு செலவுகளை மிச்சப்படுத்திடுவேன். அதாவது நாளாவட்டத்தில் இந்த பற்றாக்குறையை குறைப்பதும், அதுக்கு பிறகு இந்த கடன் சுமையை வந்து எப்படி குறைச்சிக்கிட்டே வர்றது, அதை பற்றி யாராவது யோசிக்கணும். இல்லைன்னா அந்த அரசால் திருப்பி அந்த கடனை செலுத்த முடியுமான்ற ஒரு சந்தேகமே நிறைய பேருக்கு வந்துரும்னு தோணுது அப்படின்னு சொன்னார். ஆனால் அவரால் ஒரு $150 பில்லியன் அளவுக்கு தான் செலவுகளை குறைக்க முடிஞ்சிருக்குன்றது ஒரு தகவல். அவர் $250 பில்லியன் அளவுக்கு நான் குறைச்சிட்டேன்ற மாதிரி பேசியிருக்கார். அதற்கு அவர் கொடுத்த விலை என்னன்னா, நிறைய அரசு ஊழியர்களுக்கு வேலை போயிடுச்சு. மனிதாபிமான உதவி அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கு பண்ணுறது, இந்த ஹியூமானிட்டேரியன் எய்டுன்னு சொல்கிறோமே, அதெல்லாம் சுருங்கிடுச்சு. பல நலத்திட்டங்கள் மூடப்பட்டு விட்டன. இத்தனை பேருடைய வயிற்றுல அடிச்சு தான் அந்த 150 பில்லியனை அவரால் மிச்சப்படுத்த முடிஞ்சது. இதற்குள்ள 130 நாள் வந்துருச்சு. அவர் அதிலிருந்து வெளியே போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இது நடக்கும் பொழுது அந்த நேரத்தில் ஒரு புது பட்ஜெட்டை அறிமுகப்படுத்துகிறாரு ட்ரம்ப். அந்த பட்ஜெட்டுடைய விரிவும் அதனுடைய ஆழமும் அகலமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷத்தில் இப்போ இருக்க கடன் சுமையில் இன்னும் ஒரு 3 ட்ரில்லியன்லேருந்து 4 ட்ரில்லியன் வரைக்கும் சேர்த்துறோம் அப்படின்றது
அந்த பட்ஜெட்டை பார்த்தாலே தெரியும்.
தனியாக, அதாவது எந்த கட்சியும் சாராத பொருளாதார வல்லுநர்களுடைய முடிவு. ஏன்னா இவர் முதல் முறை அதிபராக வந்த பொழுது பல வரி சலுகைகளை கொடுத்தார். குறைவான டாக்ஸேஷன், ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய பிரைவேட் என்டர்பிரைஸ், தனியார் துறையை வந்து ஊக்குவிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. பொதுத்துறையை வந்து எவ்வளோ முடியுமோ குறைக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால் அவர் வந்து நிறைய அந்த தொழில் முனைவோருக்கு நிறைய டாக்ஸ் பிரேக்ஸ், வரி விலக்கு தர்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து சர்வராக இருக்கிறவங்க, வெயிட்டராக இருக்கிறவங்க, அவனுக்கு டிப்ஸ் கிடைக்குது, அதுக்கு வரி இருந்துச்சு. அவர் வந்து பிரச்சாரத்தின் போது சொன்னார், அவர்களுக்கெல்லாம் அந்த வரி இல்லாத நான் பண்ணிடுவேன், அது அவர்களுக்கு பெரிய வருமானம், அவர்களுக்கு சம்பளம் குறைச்சல், டிப்ஸில் தான் நிறையா பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து இப்போ இந்த புது பட்ஜெட்டில் அவர் அறிமுகப்படுத்தியிருக்கார். அப்போது முன்னாடி மஸ்கை கொண்டு வந்து செலவினங்களை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு துறையவே உருவாக்கி அதற்கு போட்டார். ஆனால் அதற்கு நேர்மாறா இவரே செயல்படுறார். ஸோ மஸ்க் என்ன பண்ணாரு, இதை வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடை சொல்லியிருக்கலாம், பேசியிருக்கலாம். இவர்கள் ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. அவர்கள் நினைப்பதையெல்லாம் வெளியில் வந்து கொட்டுறவங்க.
பொது வெளியில் வைக்க
இவர் இதை வந்து பிக் பியூட்டிஃபுல் பில்லுனர். அவர் என்ன சொன்னார் வந்து it's an abomination, கோரம், படுகோரம் இந்த சட்ட முன்வடிவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் தொடங்கியிருக்க கட்சி பற்றாக்குறை பட்ஜெட்டை குறைப்பது தான் அதனுடைய நோக்கம். இது வந்து அன்வீல்டியா, அதாவது இது கட்டுக்கடங்காமல் பெருகி கொண்டே போகிறது இந்த நாட்டினுடைய கடன் சுமை. இது என்னைக்காவது ஒரு நாள் உடைஞ்சிரும், அதை வந்து நம்ம நிறுத்தணும், பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்னு மஸ்க் சொல்றார். அவர் வந்து நாடு முழுக்க அந்த கட்சியை நடத்திட முடியுமா அப்படின்னா அதுக்கு இன்னும் ஒரு நிமிஷத்தில் வந்துருவோம். பட் அவர் என்ன சொல்றாரு, இந்த கட்சி வந்து ஒரு 2-3 செனட் சீட்ஸ், அதாவது மேலவை, ஒரு அங்கே வந்து 50 மாநிலங்கள் இருக்குது, ஒரு மாநிலத்திலிருந்து 2 senatter போவாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் சமமான அந்தஸ்து செனட்டில் 100 செனட்டர்ஸ் இருக்காங்க. கீழவை மக்களவையில் காங்கிரஸ்மேன் அவங்க 435 பேர் இருக்காங்க. அது வந்து மக்கள் தொகையை வச்சு கலிஃபோர்னியானா நிறைய பேர் காங்கிரஸுக்கு போவாங்க, சின்ன ஒரு ரோட் ஐலண்ட் அங்கேருந்து கொஞ்சம் பேர் தான் போவாங்க. அது மக்கள் தொகை இங்கே நம்ம ஊர் மாதிரியே. ஆனால் 2 பேருமே நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. ஸோ அவர் என்ன சொல்றாரு, துல்லிய தாக்குதல் மாதிரி ஒரு 2-3 செனட் சீட்ஸ், ஒரு 10 அதிகபட்சம் காங்கிரஸ் சீட்ஸ், அதை வந்து நாம் உன்னிப்பாக கவனித்து அதுக்கு நம்ம செலவு செஞ்சு அவங்கள தேர்ந்தெடுத்து அனுப்புறது. ஏன் அப்படி அவர் சொல்கிறாருன்னா, இப்போ ரெண்டு கட்சியுமே செனட் காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறக்குறைய சமமான அளவு இருக்காங்க. அப்போது ஒரு முக்கியமான ஒரு இப்போ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அவர் செனட்டில் பாஸ் பண்ணும்பொழுது நம்ம துணை அதிபர் வேன்ஸுடைய அவருடைய டிசைடிங் ஓட், அவர் கடைசியாக ஸ்பீக்கர் ஓட்டு போட்டு தான் அது நிறைவேறுச்சு. ரெண்டு ஏன்னா அவங்க கட்சி குடியரசு கட்சியில் இருந்த ரெண்டு பேரே அதற்கு ஓட்டு போடலை. இந்த மாதிரிலாம் நடந்ததுனால அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்குள்ளேயும் ரொம்ப சிரமம் ஆயிடுச்சு. அவருடைய உதவி இல்லாத பண்ணியிருக்க முடியாது. இந்த மாதிரி தருணங்களில் இப்போ ட்ரம்ப்புடைய ஆதரவாளர்கள் ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னா அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டராக இருப்பாங்க. நம்ம இந்த கூட்டணி ஆட்சிகள்லாம் மத்திய அரசில் இருந்துச்சு.
ஒரு ஓட்டில் கூட அரசு கவிழ்ந்த கதையை பார்த்து
ஆமாம் நடந்துச்சு இல்லையா? 89லேருந்து கூட்டணி ஆட்சி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் கூட பெரிய இடம் இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மையார் வந்து பிஜேபி அரசை தூக்கி நிறுத்தும் போது ஒரு எம்பி வச்சிருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி மத்திய கேபினட் அமைச்சராக இருந்தார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமை வரலாம், அவர்கள் முக்கியமான முடிவுகளுக்கு காரணியாக இருப்பார்கள் அப்படின்னு மஸ்க் நினைக்கிறார். இது ஜூலை 4 நடந்துச்சு. உடனே trumph என்ன பண்ணாரு, trumph வந்து 7ஆம் தேதி அன்னைக்கு அதற்கு அவரை கேட்குறாங்க. அது தொடர்பாக கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, he is off the rails, ஒரு தடம் புரண்டுட்டார் மஸ்க சொல்கிறார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாரு, he is like a train wreck, விபத்துக்குள்ளான train மாதிரி இருக்காரு trumph. அமெரிக்க வரலாறை பார்த்தாலே தெரிஞ்சிரும், ரெண்டு கட்சிகளுக்கு மேலே அங்கே இடம் இல்லை. அதனால் இது வந்து இது ஆமாம் ரிடிகுலஸ்ன்னு சொன்னார், நகைப்புக்குரியது அப்படின்னு சொல்லிட்டார்.
வேலைக்காகாது.
சொல்லிட்டு இது வந்து அவர் ஒரு வலைத்தளம் வேற வச்சிருக்கார், அதுலேயும் போட்டுட்டார் ட்ரூத் சோஷியல். அதற்கு மஸ்க் என்ன பதிலடினா, what is truth social அப்படி இருக்கிறது அவருக்கு தெரியாத மாதிரியா.
ஒன்று அதை ரெக்கக்னைஸே பண்ண மாட்டேங்கிறார்.
கரெக்ட்,
நான் எக்ஸ் வச்சுருக்கேன், நீ என்ன ட்ரூத் சோசியல்னா என்னன்னு அந்த டோனில் கேட்குறாரு.
சரியா சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி அவர் பதில் போட்டுட்டார். ஸோ இதுதான் இதனுடைய பின்னணி. இப்போ அமெரிக்காவில் ஒரு வேட்பாளர் நிற்கணும் அப்படின்னா
முதல் இது பிரசிடென்ட் பதவிக்கு.
எந்த நீங்கள் சாதாரண காங்கிரஸ் ஒரு எம்பியா நிற்கிறதுக்கு கூட,
ஐயா, இந்த செனட்டுங்கிறதுக்கு போகிறவங்க பேரும் எம்பி தான், காங்கிரஸ்க்கு senatter.
ஆமாம் அவர் பேர் senatter, இவங்க பேர் காங்கிரஸ்மேன். அந்த ரெண்டு அவையும் சேர்ந்தது தான் காங்கிரஸ். கீழே இருக்க அவைக்கு பேர் வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்.
ஓ, நம்ம லோக்சபா மரியாதை.
கரெக்ட்.
செனட்டுங்கிறது மேல் சபை.
நம்முடைய ராஜ்யசபா மாதிரி நம்முடைய ராஜ்யசபா மெம்பர்ஸ் வந்து இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க கிடையாது. நம்முடைய சட்டமன்றங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள அனுப்புகிறாங்க. அங்கே மக்களே ரெண்டு பேரையும் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓ, செனட்டரையும் காங்கிரஸ்மேனையும். இந்த செனட்டருங்கிறது எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுத்துறாங்க.
அப்போது ஆமாம்
இப்போ அதுதான் இந்தியாலையும் சொல்லிட்டு இருக்காங்க, ராஜ்யசபா உறுப்பினர் எண்ணிக்கையை ஈக்குவலாக கொடுங்கன்னா ஒரு கோஷம் இருக்குது.
ஆமாம் உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் 2 சீட்டு தான், தமிழ்நாட்டுக்கும் 2 சீட்டு தான்.
மணிப்பூருக்கு 2 சீட்டு தான்.
கரெக்ட். அப்போ அந்த பேலன்ஸ் வந்துடும் உங்களுக்கு இல்லையா? அதை தான் அவங்க அங்கே பண்ணியிருக்காங்க.
ஓகே, மக்கள் தொகைக்கு ஏற்ப பண்ணிக்கிறது.
கீழவை வந்து மக்களவை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ எந்த தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னாலும் சொல்ல வந்தீங்க.
எந்த தேர்தலில் யாரை நீங்கள் நிறுத்தினாலும் யார் வேண்டுமானாலும் நின்றுட முடியாது. இந்த ரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், இவை ரெண்டும் வந்து அவர்களுடைய நாடு முழுக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். அதாவது தொடக்கத்திலிருந்து முதல் முதல் அமெரிக்க விடுதலைக்கு பிறகு உருவான கட்சி டெமோக்ராட்டிக் கட்சி, அதுதான் முதல்ல வந்தது. அதுக்கு தான் வந்து கழுத சின்னம். அந்த கட்சியை தொடங்கின கட்சியினுடைய தலைவரை ஒரு கழுத மாதிரி அவரை வந்து ஒரு கார்ட்டூன் போட, அவருடைய எதிரிகளை அவரை சித்தரிக்க, அதையே வந்து அவர் அந்த கட்சியினுடைய சின்னமாகவே வச்சுக்கிட்டார்.
தொடப்பம் சின்னத்தை கெஜ்ரிவால் எடுத்தோம்.
அந்த மாதிரி. அதற்கப்புறம் ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மாறுபட்டு, ஏன்னா அது ஒரே ஒரு கட்சி தான் இருக்குது, அதிலிருந்து வெளியே வந்து ஆரம்பித்தது தான் வந்து குடியரசுக் கட்சி. குடியரசுக் கட்சி குறைவான அரசு, மக்கள் நலத்திட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது, ஏன்னா மக்கள் சொந்தமாக அவர்கள் காலில் நிற்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள். இப்போ இந்த பாஸ் பண்ணியிருக்க அந்த பெரிய பிக் பியூட்டிஃபுல் பில்லில் கிட்டத்தட்ட 12 மில்லியன் பேருக்கு மருத்துவ காப்பீடு இருக்காது.
ஓ, இந்த பில்லில்
ஆமாம், ஏன்னா இவர் வந்து அதை குறைக்கிறதா சொல்கிறார். 2 ட்ரில்லியனும் நமக்கு குறையுன்றார், வரி விலக்கு தராரு, டிப்ஸுக்கு வரி இல்லைன்றாரு. அதுக்கப்புறம் இவர் முதல் முறை அதிபராக இருந்தபோது நிறைய வரி விலக்கு தந்திருந்தார். அது முடிய போகுது, இப்போ அதை நீட்டிச்சிருக்கார். இந்த பணமெல்லாம் எங்கேருந்து வரும்? இந்த பணமெல்லாம் வேற எங்கேயாவது இருந்து வரணும்.
அமெரிக்காவில் வரி கட்டியே நம்ம கொஞ்சம் போயிடுவோம் போல இருக்கு.
உலகத்திலேயே அதிகமாக வரி கட்டப்படுற இடம் வந்து Scandinavia, Norway, Sweden, Denmark, Finland. ஏறக்குறைய 50% வரி அங்கே. ஆனால் தொட்டிலிருந்து சுடுகாடு வரை உங்களை அந்த நாடு கவனித்துக் கொள்ளும். அது வந்து ஏறக்குறைய ஒரு சோஷலிஸ்ட் சிஸ்டம். ஆனால் அவர்கள் சோஷலிஸ்டுகள் கிடையாது. உங்களுக்கு அங்கே மருத்துவ வசதி இலவசம்.
சோசியல் செக்யூரிட்டி அதிகமாக இருக்குது,
ஆனால் நீங்கள் லட்ச ரூபாய் சம்பாரிச்சிங்கன்னா 50,000 ரூபா வரி கட்டணும். உங்களுக்கு மனசு வருமா? ஆனால் அதுதான் அவங்களுடைய முறை. அவர்கள் சோஷலிஸ்ட் நாடுகள் அல்ல, ஆனால் சோஷலிசத்தை நிதமும் கடைபிடிப்பவர்களில் முக்கியமானவர்கள். ஏன்னா அங்கே பிரைவேட் என்டர்பிரைஸ் நிறையா இருக்குது, வோல்வோ கார் இருக்குது. உங்களுக்கு நார்வே வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணெய் வளம் உள்ள நாடு. தனியார் துறை வந்து செழித்து இருக்காங்க. சீமென்ஸ், ஐக்கியா, இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் எதுவும் அரசு துறையை சார்ந்தது கிடையாது. ஆனாலும் மக்கள் நல திட்டங்களில் அவங்கள அடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆளை பார்க்கவே முடியாது.
பார்க்கவே முடியாது.
இங்கே அமெரிக்காவில் வந்து ஏறக்குறைய 35% வரைக்கும் நீங்கள் வரி கட்ட வேண்டியிருக்கும். அவர்கள் சோஷலிச நாடுன்ட்டு என்றைக்கும் சொன்னது கிடையாது.
சொன்னது
ஆனால் அவர்களுக்கும் மக்கள் நல திட்டங்கள் நிறையா இருக்குது.
இருக்கு.
வீடற்றவர்களுக்கு வீடு, அப்புறம் ஃபுட் ஸ்டாம்ப்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஊரில் நம்ம ரேஷன் எப்படி இலவசமாக சிலதெல்லாம் தரமோ அது மாதிரி நிறைய பேருக்கு அவங்க தராங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் குடியரசுக் கட்சி அந்த திட்டத்திற்கு பெரிய ஆதரவு கிடையாது. அவர்கள் வந்து நீங்கள் சொந்தமாக நிற்கணும், உங்களை வந்து மீன் பிடிக்க கற்றுக்கணும்.
ஒரு விதமான கேபிட்டலிஸ்ட் மனநிலை.
கரெக்ட், உங்களை மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும், மீன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ஜனநாயக கட்சி இதுக்கு எதிரானது ஐயா.
ஜனநாயக கட்சி ஒரு அளவுக்கு சமத்துவம் கொண்டு வரணும்னு நினைக்கிறது. அவர்கள் தனியார் துறைக்கு எதிரானவர்கள் அல்ல,
ஆனால் இந்த மாதிரி மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஆதரவானவர், நம்ம முன்னேற்ற கழகங்கள் மாதிரி.
ஆதரவாளர்கள்.
தனியார் துறைக்கு எதிரானவங்க இல்லை, ஆனால் மக்கள் நலத்திட்டத்துக்கு ஆதரவு.
ரெண்டுத்தையும் வந்து எப்படி ஒரு சமப்படுத்தி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிறவர்கள் தான் இந்த டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்தவர்.
ஏன் இவங்க ரெண்டு பேர் தவிர வேற யாருமே இல்லாமல் இருக்காங்க?
அதற்கு காரணம் அவர்களுடைய சிஸ்டம். அவர்களுடைய சிஸ்டம் வந்து ப்ளூராலிட்டி. ப்ளூராலிட்டிக்கும் மெஜாரிட்டிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மெஜாரிட்டினா 100 ஓட்டு இருக்குன்னா 50க்கு மேலே முதல்ல நீங்கள் வாங்கணும். அதற்கப்புறம் நீங்கள் தான் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கணும். ஸோ நீங்கள் 65 வாங்கியிருக்கணும்னு வச்சுக்குவோம். இப்போ மீதி உங்களை எதிர்த்து நிற்கிற யாரும் உங்களை விட அதிகமாக வாங்கியிருக்க முடியாது. ஆனால் 50க்கு மேலே நீங்கள் வாங்கியிருக்கணும். இப்போ நம்ம ஊரில் இருக்கிறதும் ப்ளூராலிட்டி தான், மெஜாரிட்டி கிடையாது. நீங்கள் 3 கேண்டிடேட் நிற்கிறீங்க, நான் 35 வாங்கிட்டேன், நீங்கள் 34, இன்னொருத்தர் வந்துட்டு அதை விட குறைச்சல் அப்படின்னா 35 வாங்கின நான் வெற்றி பெறலாம். அப்படித்தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற எல்லாரும், மத்தியில் ஆட்சிக்கு வந்திருக்கவங்களும் சரி, மாநிலங்கள்லையும் சரி, 50% கிடையாது.
ஆனால் நமக்கு அந்த 50% ஸ்லாப் கிடையாதுல்ல ஐயா.
அதுதான் அதுக்கு ப்ளூராலிட்டி. அதே தான் அங்கேயும் நம்ம ஊர் மாதிரி தான். ஆனால் என்ன அங்கே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அங்கே வந்துட்டு உங்களுக்கு பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வச்சுக்கோங்க, மெஜாரிட்டினா 50% ஆகிருக்கணும். அது மெஜாரிட்டி ரூல் கிடையாது. அவங்க சிஸ்டம் வந்து ப்ளூராலிட்டி. நீங்கள் ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் அந்த மாநிலத்தினுடைய எலக்டோரல் காலேஜ் ஓட்ஸ் அத்தனையும் உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் 50 மாநிலங்களில் ஒரு ஒரு ஓட்டு கூட வாங்கி
அதனால தான் இந்த பெரிய மாநிலங்களை எண்ணும் போது ரொம்ப பரபரப்பாக இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா
ஒரு 8-9 மாநிலங்கள் ஸ்விங் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படி போவாங்கன்னு தெரியாது. மீதி மாநிலங்கள் குடியரசு கட்சிக்கு தான் ஓட்டு போடும், ஜனநாயக கட்சிக்கு தான் ஓட்டு போடும்னு சொல்லலாம்.
ஆனாலும் இந்த பெரிய மாநிலங்களில் ஒரு எட்ஜு கிடைச்சிருச்சுன்னா மொத்த ஓட்டும் அங்கே வந்துடும். அதான் காரணம்.
ஒரு ஓட்டு கூட வந்துட்டா கூட உங்களுக்கு கிடைச்சிரும், எல்லாம் அந்த அந்த மாநிலத்தினுடைய மொத்த ஓட்டும் விழுந்துரும். ஹிலரி கிளின்டன் எப்படி தோத்தாங்கன்னா, அவர்கள் வென்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் நிறைய ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அதனால எந்த பயனும் இல்லை.
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் ஜெயிச்சா கூட,
ஒரு ஓட்டு வித்தியாசத்துல நான் உங்களை ஜெயிச்சிட்டா கூட எல்லாம் அந்த அந்த மாநிலம் தர வேண்டிய எலக்டோரல் காலேஜ் ஓட்ஸ் அத்தனையும் எனக்கு வந்துடும். உங்களை வந்து 10 லட்சம் வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் ட்ரம்ப் பண்ணார் பல இடங்கள்ல. அவர் வந்து ரொம்ப சொற்ப வித்தியாசத்துல ஜெயிச்சார். அதனால கூட்டி பார்க்கும் பொழுது, வாக்குகளை எண்ணும் பொழுது மக்கள் அளித்த வாக்குகள் அதிகமாக ஹிலரி கிளின்டனுக்கு இருந்துச்சு,
ஆனால் எலக்ட்ரல் காலேஜ் ஓட்ஸ் வந்து கம்மியாக.
அவர் வாங்கிட்டார். அதனால தான் இந்த டிஸ்கிரிபன்சி இருக்கு. இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், அமெரிக்கா முழுக்க ஒத்துக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை இந்த ரெண்டு கட்சிகள் தவிர வேற யாரும் சொல்ல முடியாது. இப்போ மாநில கட்சிகள் இங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி வேணா நீங்க பண்ணலாம். அங்க மாநில கட்சிகளும் உண்டு, அவர்களுக்கு அங்கீகாரம் உண்டு, அந்த மாதிரிலாம் உண்டு. நீங்க வேட்பாளராக நிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு கட்சியும் சாராத இவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், நீங்க வேட்பாளராக ஒரு புது கட்சி இப்போ அமெரிக்கா பார்ட்டியில் நீங்க நிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீங்க வேட்பு மனு தாக்கல் பண்றதுக்கு சில அடிப்படை விதிகள் இருக்கு. ஒரு மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளரை தான் நீங்க நிற்க முடியும். அந்த கட்சி இவ்வளவு வாக்குகள் வாங்கினாதான் அங்கீகாரம் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த மாதிரி பெருசா கிடையாது. அவங்களுக்கு வேற கட்சியெல்லாம் இருக்கு, ரிஃபார்ம் பார்ட்டின்னு இருக்கு, லிபர்டேரியன் பார்ட்டின்னு இருக்கு, வேற கட்சிகள்லாம் இருக்கு.
இவங்கெல்லாம் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளா ஐயா?
ஆனால் இவர்கள், ஆமா, இவர்கள் அங்க ஏதாவது ஒரு சின்ன மாநிலத்தில் எங்கேயாவது இருக்கலாம்.
அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம்,
அவர்களுடைய வேட்பாளர்கள் கவர்னராக ஜெயிச்சிருக்கலாம்.
ஆனால் பிரசிடென்ட்டுக்கு அவங்க வர முடியாது.
நாடு முழுக்க ஒரு திட்டத்தை வந்துட்டு கொண்டு போய் செலுத்தணும்.
இப்படி புரிஞ்சுக்கலாமே, அமெரிக்காவில் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா முழுவதும் கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சிகள்னா ரெண்டு தான்,
அவர்கள் அந்த மற்ற கட்சிகள் 1-2 இடங்கள்ல சின்னதான வெற்றிகள், அதாவது பொதுவாக கவர்னர் தேர்தலில் இப்போ நான் ஒரு இண்டிபெண்ட்னு வச்சுக்குவோம், நான் அந்த ரெண்டு கட்சியும் கிடையாது, நான் அமெரிக்கா பார்ட்டியோட கேண்டிடேட், இவர் ஆரம்பிச்சிருக்க புது கட்சியோட கேண்டிடேட். நான் ரொம்ப செல்வாக்கு மிக்க, என் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருக்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த ரெண்டு கட்சியினுடைய வேட்பாளர்கள் கவர்னர் பதவிக்கு நிற்கிறாங்க இல்லையா, அவங்கள விட்டுட்டு எனக்கு ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் நாங்கள் இங்கே நிற்கிறதுக்கு இத்தனை வாக்குகள் வாங்கணும், இத்தனை பேர்கிட்ட கையெழுத்து வாங்கணும் அப்படின்லாம் இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் தான் நீங்கள் நிற்க முடியும். இன்னொன்று ரைட் அண்ட் பேலட்னு ஒரு புது தத்துவம் அங்கே இருக்கு, நம்மக்கிட்ட அது கிடையாது. அது என்னன்னா, நீங்கள் கேண்டிடேட்டாக உங்களை அனௌன்ஸ் பண்ணிக்கலாம், எந்த விதமான விதிகளுக்கும் உட்பட்டு பண்ணாத. உங்களால் 10,000 கையெழுத்து வாங்கினா தான் நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும்னு வச்சுக்குவோம். உங்களால் 10,000 கையெழுத்து வாங்க முடியல, ஆனால் நீங்கள் வேட்பாளர்னு அறிவிச்சுக்கலாம். இப்படி அறிவிச்சுக்கிட்டா வாக்காளர்கள் உங்கள் பேரை பேலட்டில் எழுதலாம். அவங்களே நீங்கள் அங்கே இருக்கீங்க வேட்பாளர்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் பேரை எழுதலாம். அதுக்கு ரைட் அண்ட் கேண்டிடேட்னு பேர். அந்த மாதிரி யார் வேணாலும் நிற்கலாம். பட் அவர்கள் அப்படி யாரும் வென்றது கிடையாது.
வென்றது கிடையாது.
ரால்ஃப் நாடர்னு ஒருத்தர் இருந்தார், அமெரிக்காவில் இருக்கார், அவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கன்சூமர் அட்வொகேட். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து 70களில் இந்தியா வந்துட்டு நுகர்வோர் அமைப்பு அப்படின்றது ஒன்று வரவே வராதுன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கார். சரிதானா? கன்சூமரிஸ்ட் அட்வொகேட் அவர், ரால்ஃப் நாடர். அவர் வந்து நம்ம இவர் நிற்கும் போது ஆல்கோர், கிளின்டனுடைய துணை அதிபராக இருந்தவர், அவர் ஜனாதிபதி தேர்தலில் நிற்கும் பொழுது அவர் மூன்றாவது கேண்டிடேட்டாக நின்னார், இண்டிபெண்டாக நின்னார். அவருக்கு விழுந்த வாக்குகள்லாம், அவர் கொஞ்சம் இடதுசாரி சிந்தனை உள்ளவர், ஜனநாயக கட்சிக்கு இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. ஆல்கோர் ஜனநாயக கட்சியில நின்னாரு, அவருக்கு சேர வேண்டிய வாக்குகள் இங்கே போயிடுச்சு, தோத்து போயிட்டார்.
அவர் எதிர்த்து நின்னது யார்? யார்?
ஆல்கோர் புஷ்,
ஓ, அப்படிதான் புஷ் வர்றாரு.
ஆம், ரெண்டாவது புஷ் பெரியவருடைய மகன், அவர் வென்று வரார். சரிதானா? இதெல்லாம் நடக்குது. இப்போ வந்து அப்போ இண்டிபெண்டாக அந்த பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுக்கு இதுக்கு முன்னாடி யாராவது நின்று இருக்காங்க அப்படின்னா, சமீபத்தில் நமக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் 92லையும் 96லையும் ராஸ் பெரோ அப்படின்னு சொல்லிட்டு ரிஃபார்ம் பார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு புது கட்சி அவர் தொடங்குறார். அவர் வந்து ஒரு ஹைடெக் பில்லியனர், அவர் ஒரு லேபரராக இருந்திருக்காரு, பெரிய அமெரிக்கன் ட்ரீமை வந்து கைப்பற்றினவர், அதை எட்டினவர் அவர். அவர் நின்னார். அவர் 19% வாக்கு வாங்கினார். 92ல நின்றுட்டு கடைசி நேரத்தில் பிரச்சாரம் பண்ணும்பொழுது விலகிட்டார். பிரச்சாரம் அதிகமாக பண்ணலை. பட் செகண்ட் டைம் 96ல் அவர் நிற்கும் பொழுது 19% வாங்கினார். அதுதான் நமக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு மூன்றாவது கேண்டிடேட் இவ்வளவு வாக்குகள் வாங்கினது.
இப்போ கோயிங் பேக் டு மஸ்க், அவருடைய கட்சி பெருசாக வரும்ன்ட்டு நான் நினைக்கல.
அவரே அப்படி தானே சொல்கிறாரு, நம்ம 2 செனட்டை எங்கேயாவது 2 மாநிலத்தை டார்கெட் பண்ணி ஜெயிக்கலான்னு அப்படி அந்த மாதிரி ஒரு இது பண்ணுறாரு.
அதனால் அது பெருசாக வரும்னு நான் நினைக்கல. திருப்பி ட்ரம்ப் அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, இந்த முயற்சி வந்து எனக்கு ரொம்ப நல்லது, மற்றவர்களுக்கு இந்த குடியரசு கட்சிக்கு நல்லதான்னு தெரியல, அதாவது அவருடைய கட்சிக்கு நல்லதான்னு தெரியல, ஆனால் என்ன மாதிரி எனக்கு தனிப்பட்ட முறையில் அது நிறைய உதவி பண்ணும் அப்படின்ட்டார். அதனால் அவருடைய செல்வாக்கு கொஞ்சமும் மங்காது, இது தொடர்ந்து இருக்கும் அப்படின்ட்டு. மஸ்குக்கு இது வேண்டாத வேலை. இது அன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து திருப்பி இவரோட தகராறு ஆச்சுன உடனே அவருடைய டெஸ்லாவுடைய பங்கு விலையெல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு.
ஓ, அது இன்னும் திரும்ப ஏறவே இல்லை.
இல்லை, திருப்பி கொஞ்சம் ஏறி இருக்கு, பழைய இடத்துக்கு போகலை. ஒரு ஷேர் கிட்டத்தட்ட $315 இருந்துச்சு. இதெல்லாம் அவர் போட்ட பிறகு $295க்கு கீழே போயிடுச்சு. முதல் முறை அவர் ட்ரம்ப்போட சண்டை போடும்பொழுது 285க்கு போச்சு.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ கொஞ்சம் தேவையில்லை, எல்லாரும் இப்போ தயாராகிட்டோம், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, பின்னாடி சேர்ந்துக்குவாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு.
அது ஏதோ விளையாட்டு சண்டை மாதிரி தான் இருக்குன்ற
ஆனால் எனக்கு என்னமோ அது வந்து ஒரு உடஞ்ச கண்ணாடின்னு தான்.
ஓட இது அப்படி போக முடியாது இல்லைங்களா? ஒரு உலகின் மிகப்பெரிய பணக்காரரோட ஈகோவும் ஒரு உலகின் மிக அதிகாரமிக்க ஒரு அதிபரோட ஈகோவும் இப்படி ஜெல்லாகி போகிறதுங்கிறது ரொம்ப
அதான் நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாவது இது வந்து அவர்கள் போட்டுக்கிட்ட சண்டையை வந்து என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப எதிர்பார்த்தோம். உலகத்தினுடைய ரெண்டு ஈகோவிஸ்டான ரெண்டு பேர், the two most egoistic persons, தான்மைன்னு சொல்லலாம் ஈகோவை,
தாண்மை என்னையா,
தான்மை உள்ள ரெண்டு பேர்.
ரொம்ப அருமையான சொல்ல
ப்ரொஃபஸர் தே ஞானசுந்தரம் முன்னாடி தமிழ்துறை தலைவராக பச்சையப்பன் கல்லூரியில் இருந்தார்ல, அவருடைய சொல்லது, அதை நம்ம பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு உலகத்திலேயே அதிகமாக தான்மை படைத்த ரெண்டு பேர், அவர்கள் எவ்வளோ நாள் ஒன்றாக இருக்க முடியும்? அதனால் அது அந்த விரிசல் வந்துரும்ன்ட்டு நம்ம எல்லாருமே நினைச்சோம். அது மாதிரி நடந்துருச்சு. ட்ரம்ப் அதுக்கு மேலே போய் அவருடைய அதற்கு பதில் சொன்னார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய பிரச்சாரத்தில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கான மானியத்தை எடுத்துருவேன், மக்களுக்கு நிறைய தேர்வுகள் இருக்கணும், சாய்ஸஸ் இருக்கணும். அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் வாங்கணுன்ட்டு கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அங்கே கார் நீங்கள் வாங்கினீங்கன்னா $7,500 உங்களுக்கு மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மானியத்தை நான் எடுத்துருவேன், மக்கள் ஹைபிரிட் கார் வாங்கலாம், எலக்ட்ரிக் கார் வேணுன்னா வாங்கிக்கலாம், ஆனால் மானியம் இருக்காது. பெட்ரோலில் ஓடுற கார் வாங்கிக்கலாம், டீசலில் ஓடுற கார் வாங்கிக்கலாம். அங்கே அமெரிக்காவில் நிறைய பெட்ரோல் இருக்குது. அதை வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் காரணமாக பல இடங்களில் அவங்க பெட்ரோலை தேடாத தோண்டாத இருக்காங்க. இவர் அதை மாத்துறார். ஸோ இதை வந்து அவர் பிரச்சாரத்தின் போது சொன்னார்,
அவர் ஏதோ சொன்னார் இல்லையா, ட்ரில் கிரில் ஏதோ ஒன்று சொன்னார்.
ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்னு சொன்னார்.
ட்ரில் அதான்
அப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டேன், இது வந்து அவருக்கு ஒரு மனக்குறையை ஏற்படுத்தியிருக்கோன்ற இவர் சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து டெஸ்லால ஒரு பெரிய புரட்சி பண்ணவர் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில். அதில் $7,500 ஒரு காருக்கு
என்னையா வரும் ஒரு டெஸ்லாவோட விலை என்னையா வரும்?
கிட்டத்தட்ட $40,000-50,000 ஆகிடும்.
ஆனால் $50,000 உங்களுக்கு 7,500னா பெரிய தொகை தானே.
பெரிய பெரிய தொகை, பெரிய மானியம். அந்த மானியம் இனிமேல் கிடையாது.
நீங்கள் கூட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குனீங்க, இந்திய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம்
இங்கே நாமும் தரோம், இந்திய அரசாங்கம் தருது.
அப்படி அவ்வளவு தரதுல.
அவ்வளவு தரல. ஹைபிரிடுக்கு உண்டு. ஹைபிரிடுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சமாக நம்ம தராங்க போல இருக்கு. எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு ஒரு 1 லட்சமாக தருவாங்க. கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. நம்ம ஊர்லேயும் உண்டு. இன்னும் நிறைய கொடுக்கலாம், இன்னும் நிறைய கொடுக்கலாம்.
இன்னுமே அது அமெரிக்காவில் கொடுக்கறது பெரிய மடங்கா இருக்குல்ல,
ஆமாம். ஸோ அதை சொன்னார். அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னார். அவர் என்ன சொல்கிறாரு, நாசாவோட தலைவராக மஸ்குக்கு வேண்டிய ஒரு நண்பரை எனக்கு அவர் பரிந்துரை பண்ணார்.
அதை நான் பண்ண முடியாதுங்கிற.
நான் வந்து அவரை பற்றி விசாரித்தேன். முதல்ல ஒத்துக்கிட்டேன். முதல்ல அவர் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு அவரை வந்து அவரை அனௌன்ஸும் பண்ணிட்டார். அந்த நாமினேஷனை உறுதிப்படுத்துகிற நேரத்தில் அவர் வந்து ஜனநாயக கட்சிக்கு நன்கொடைகள் கொடுத்திருக்கிறார்ன்றது அவருக்கு தெரிய வருது. மஸ்க் என்ன சொல்றாரு, இதெல்லாம் முன்னாடி அவருக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன், இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் திடீர்னு ட்ரம்ப் வந்து இதை காரணம் காட்டி அவரை வந்து அதுக்கு தலைவராக நியமிக்கலை. அதுக்கு மேலே போய் என்ன சொல்றாரு, நாசாவோட பல பில்லியன் டாலர் ஒப்பந்தங்களை மஸ்கோடைய கம்பெனி பண்ணுது, ஸ்பேஸ் எக்ஸ். அவருடைய ராக்கெட்டில் தான் நாசா ஆட்களை அனுப்புது மேலே. ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. 3 பெரிய கம்பெனிகள் இருக்கு அவருக்கு.
ஸ்டார்லிங்.
ஸ்டார்லிங்க்கு, ஸ்பேஸ் எக்ஸு, எக்ஸ். இது நமக்கு தெரிஞ்சது. இது இன்னும் வேறு சிலதெல்லாம் இருக்குது. அவருக்கு வந்து ஆண்டு சம்பளம் மட்டும் டெஸ்லால மட்டும் $50 பில்லியன். உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற ஒருத்தர்னா அது மஸ்க் தான். ஸோ அவர் சொல்கிறாரு, அவரை போட மாட்டேன்னு சொல்லிட்டேன், இவ்வளவு ஒப்பந்தங்களை இங்கே நாசாவோட பண்றாரு, அவர் எப்படி நான் தலைவராக கொண்டு வர முடியும் அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு கதையை சொல்றாரு ட்ரம்ப். அந்த அவரை வந்து முதல்ல தலைவராக போடுறதுக்கு அவர் யோசிச்சுட்டு இருந்தார் ஒரு மாசம் முன்னாடி வரைக்கும். இன்னைக்கு அவருக்கு மஸ்க பிடிக்காத போனதுனால, அதாவது ரெண்டு பேரும் விடாக்கண்டன்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேரோட குரலில் யாரோட குரலில் ஒரு உண்மை கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைடில் கொஞ்சம் உண்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாரையா சொல்லுவீங்க?
எனக்கு தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் மேலே எவ்வளவோ வருத்தமும் குறைகளும் இருந்தாலும் கூட அவருடைய வயது காரணமாகவும் அவருடைய பொறுப்பு காரணமாகவும் அவர் மீது தான் எனக்கு ஒரு அனுதாபம். ஒரு அமெரிக்க அதிபரை பொதுவெளியில் இப்படி வந்து நீங்கள் வந்து சண்டை போடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், உங்களுடைய வயசுக்காகவாவது. அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப கடுமையாக சொன்னார் மஸ்க். அவர் வந்துட்டு எனக்கு இன்னும் 3.5 வருஷம்தான் இருக்குது ட்ரம்ப்புக்கு, எனக்கு இன்னும் 40 வருஷம் இருக்குது அப்படின்னார். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிரிமினல் பிரச்சனை, ஒருத்தர் அவர் வந்து பாலின அத்துமீறல் பண்ணார் அப்படின்ட்டு ஒருத்தர் அவரை தூக்கு மாட்டி இறந்துட்டார் அவர் ஜெயிலில். அவரோட இவருக்கு சம்பந்தம் இருக்குன்னார். அதுக்கப்புறம் அதெல்லாம் அதிகப்படியாக நான் சொல்லிட்டேன், நான் அப்படி சொல்லியிருக்கக்கூடாதுன்னு வருத்தம் தெரிவித்தார். ஒரு 50 வயசுக்கும் குறைவானவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன் மஸ்க். அதனால் அவர் கொஞ்சம் நிதானம் தவறி பேசுவதாக தெரிகிறது. அதுக்கு தான் அவர் சொன்னார், அவர் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக ஹீஸ் கிரேசி அப்படி பேசுறதுக்கு காரணம் அவருக்கு ட்ரக் பழக்கம் இருக்குன்ட்டார். அது வெளியில் இருக்க பல பேர் சொல்லியிருக்காங்க. இவர்கிட்ட முதல்ல கேட்கும் பொழுது ட்ரம்ப் வந்துட்டு அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆனால் இந்த மாதிரிலாம் இவர் பேச ஆரம்பித்த பிறகு இப்படிலாம் அவர் பேசுறதுக்கு காரணம் அவருக்கு இருக்க ட்ரக் பழக்கம் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டார்.
ஆனால் இதெல்லாம் ஒரு உலகின் மிகப்பெரிய அதிபரும் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களும் இந்த இணையம் வந்த பிறகு உலகத்தினுடைய தன்மையே மாறுது என்னங்கய்யா?
ரொம்ப தரம் தாழ்ந்து போயிடுச்சு.
பொதுவெளியில், அதாவது ஒரு பொது வாழ்க்கையினுடைய விழுமியங்கள்னு நீங்களும் நானும் நினைக்கிற எதையுமே வந்து அமெரிக்கா அந்த அந்த ஒரு அமெரிக்கா, ஆமாம், நம்ம வந்து லிங்கனை பற்றி நினைக்கிறோம், ஜார்ஜ் வாஷிங்டனை பற்றி நினைக்கிறோம், கென்னடியை பற்றி நினைக்கிறோம், அமெரிக்க அதிபர்கள்னு நம்ம நினைக்கும் பொழுது அப்போது ட்ரம்ப்புக்கும் அமெரிக்க சமுதாயத்தில் ஒரு இடம் இருக்குது.
ஜனநாயகத்தின் தாய் வீடு என்று கருதப்படக்கூடிய
அப்போ என்ன நடந்துருச்சு அமெரிக்க சமுதாயத்தில் நம்ம எண்ணாமல் இருக்க முடியல இல்லை. அப்புறம் இந்த அமெரிக்கன் ட்ரீம்ன்றது ஒரு பெரிய விஷயம். யார் வேணாலும் அந்த ட்ரீமை வந்து எட்ட முடியுன்றதுக்கு மஸ்க் ஒரு உதாரணம். 20 வருஷம் முன்னாடி வரைக்கும் அவர் அமெரிக்க பிரஜையே கிடையாது. தென்னாப்பிரிக்காவிலிருந்து எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மஸ்க்னா யாருன்னு தெரியாது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது, உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காது. நீங்கள் சொன்ன மாதிரி Twitter அவர் வாங்கின பிறகு தான் அவர் வாங்கி பல ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பிட்டார். அதை வந்து ஒரு பெரிய அவருடைய குரலாக, அவருடைய சாதனமாக பயன்படுத்துகிறார். அப்போது அமெரிக்கா இன்னும் அந்த அமெரிக்க கனவை வைத்திருக்கிறது,
அதற்கு இவரே ஒரு உதாரணம்
இருக்கு. ஆனால் இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் ஒரு தரம் மிக குறைந்து போயிட்டதையும் நம்ம பார்க்குறோம் பொது வெளியில்.
நிச்சயமாக ஐயா. ஐயா, அமெரிக்கா குறித்தும் ட்ரம்ப் குறித்தும் அமெரிக்க அரசியல் குறித்தும் தொடர்ந்து பல்வேறு ஆழமான தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த வகையில் எலன் மஸ்கினுடைய அமெரிக்க கட்சியை முன்வைத்து அமெரிக்காவினுடைய அரசியலை ஒரு குறுக்குவெட்டு தோற்றம் போல விளக்கியதற்கு எங்களது உளமார்ந்த நன்றிகள்.